எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு அருமையான புளி சாதம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொரியல் செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து வத்தல், வெங்காய வத்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெங்காய வத்தல். ஸோ இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். கருவேப்பிலை எல்லாம் போட்டு செம்மையாக செஞ்சுருக்காங்க. எனக்கு பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் புளியோதரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, புளியோதரை எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு உணவு. வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குது. புளியோதரைன்னாலே உருளைக்கிழங்கு தான் செய்வாங்க. அருமையாக இருக்குது. உருளைக்கிழங்குல பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனல் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் பேஜில் போயிட்டு பாருங்கள் மக்களே. புளி சோறு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு உருளைக்கிழங்குலாம் சரியான காம்பினேஷன். அதே மாதிரி துவையல் கூட அரைச்சி சாப்பிட்லாம். சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்கு துவையல் வச்சுருப்பாங்க, அருமையாக இருக்கும்.
இந்த உருளைக்கிழங்கு, தேங்காய் துவையல், அப்புறம் மொல்லாட்டையை வேர்க்கடலையை வந்து அரைச்சி வேர்க்கடலை துவையல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்கு செம்மையாக இருக்கும்.